அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, வரலாற்றின் பக்கங்களில் ஒளி வீசும் நட்சத்திரங்கள் பலர். ஆனால் ஒரு சிலரின் வாழ்க்கை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக அமைகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஆளுமைதான் ஹதீஸ் கலையின் மன்னர் என போற்றப்படும் இமாம் புகாரி. நபிமொழிகளை சேகரிப்பதற்காக அவர் மேற்கொண்ட பயணங்களும் அவரது விடாமுயற்சியும் இஸ்லாமிய வரலாற்றில் பொறிக்கப்பட்ட ஒரு பொன்னான அத்தியாயங்கள். வாருங்கள், அந்த மகத்தான இமாமின் வாழ்க்கை பயணத்தை, அவர் முஸ்லிம் சமூகத்திற்கு ஆற்றிய மாபெரும் பங்களிப்பையும் விரிவாக காண்போம். புனித ஹதீஸ்களின் தொகுப்பாளர் இமாம் புகாரி. இஸ்லாமிய வரலாற்றில் ஹதீஸ் கலையில் மிக உயர்ந்த இடத்தை பெற்றவர் இமாம் புகாரி. அவருடைய முழு பெயர் Abu Abdullah Muhammad ibn Ismail ibn Ibrahim இப்னுல் Mughira இப்னு பர்கிஸ்பாஹ். கிறிஸ்துக்கு பின் 810ஆம் ஆண்டு உஸ்பெகிஸ்தானில் உள்ள புகாரா நகரில் பிறந்த இமாம் புகாரி சிறு வயதிலேயே தந்தையை இழந்தார். இருப்பினும் அவரது அன்னை அவருக்கு சிறந்த கல்வியையும் இஸ்லாமிய அறிவையும் வழங்கினார். கண் பார்வையற்றவராக இருந்த இமாம் புகாரிக்கு அல்லாஹ் தன் கருணையால் மீண்டும் பார்வையை அளித்தான். இந்த நிகழ்வு அவரது வாழ்வின் ஒரு பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. கல்வி மற்றும் ஹதீஸ் சேகரிப்பு பயணம். இமாம் புகாரி தனது 10வது வயதிலே ஹதீஸ்களை மனப்பாடம் செய்ய தொடங்கினார். அதன் பின்னர் அவர் ஹதீஸ் அறிஞர்களை தேடி நீண்ட பயணங்களை மேற்கொண்டார். மக்கா, மதீனா, சிரியா, எகிப்து, ஈராக் என பல நாடுகளுக்கு சென்று ஆயிரக்கணக்கான ஹதீஸ் ஆசிரியர்களிடமிருந்து அறிவை பெற்றார். இந்த பயணங்கள் அவரது வாழ்வின் பெரும் பகுதியாக அமைந்திருந்தன. ஒவ்வொரு ஹதீஸையும் சேகரிக்கும் போது அதன் அறிவிப்பாளர் தொடரின் நம்பகத்தன்மையை அவர் மிகவும் கவனமாக ஆய்வு செய்தார். ஒரு ஹதீஸ் உண்மையானதா என்பதை உறுதிப்படுத்த அவர் கடுமையான நிபந்தனைகளை வகுத்தார். சஹீஹுல் புகாரி ஒரு வரலாற்று சாதனை. இமாம் புகாரியின் மிகப்பெரிய பங்களிப்பு சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் தொகுப்புதான். சுமார் 16 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து அவர் இந்த நூலை தொகுத்தார். அன்றைய காலகட்டத்தில் பரவியிருந்த பலவீனமான மற்றும் புனையப்பட்ட ஹதீஸ்களிலிருந்து உண்மையான நபிமொழிகளை பிரித்தெடுத்து அவர் இந்த தொகுப்பை உருவாக்கினார். தனது நூலில் அவர் மொத்தம் 7275 ஹதீஸ்களை சேர்த்துள்ளார். இந்த ஹதீஸ்கள் ஒவ்வொன்றும் அதன் அறிவிப்பாளர் தொடர், உள்ளடக்கம் மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் மிகவும் துல்லியமாக சரிபார்க்கப்பட்டவை. சஹீஹுல் புகாரியின் முக்கியத்துவம்: நம்பகத்தன்மை. இதில் உள்ள ஹதீஸ்கள் அறிஞர்களால் மிகவும் நம்பகமானவை என அங்கீகரிக்கப்பட்டுள்ளன.
முறையான தொகுப்பு. ஒவ்வொரு ஹதீஸும் தலைப்பின் கீழ் வகைப்படுத்தப்பட்டு சட்டங்கள், வணக்கங்கள், வாழ்க்கை முறைகள் போன்ற பல்வேறு பிரிவுகளின் கீழ் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. இஸ்லாமிய அறிவுக்கு ஓர் அடிப்படை. இது இஸ்லாமிய சட்டங்கள், ஷரீஅத், நபிவழி, சுன்னத் மற்றும் வாழ்க்கை நெறிமுறைகளை புரிந்து கொள்ள ஒரு முக்கிய ஆதாரமாக உள்ளது. இமாம் புகாரியின் இறுதி நாட்கள். இறுதி நாட்களில் இமாம் புகாரி கடுமையான சோதனைகளை சந்தித்தார். அரசியல் கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவர் தனது சொந்த ஊரான புகாராவில் இருந்து வெளியேற்றப்பட்டார். இருப்பினும் அவரது அறிவின் மீதான அவரது பற்று குறையவில்லை. கிறிஸ்துக்கு பின் 870ஆம் ஆண்டு சமார்கண்ட் நகரத்திற்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் அவர் மரணமடைந்தார். இமாம் புகாரி விட்டுச் சென்றது வெறும் ஒரு புத்தகத்தை மட்டுமல்ல, இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கத்தை. அவரது பணி முஸ்லிம்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளையும் வாழ்க்கையையும் சரியான முறையில் புரிந்து கொள்ள உதவியது. அவரது வாழ்வு ஒரு உண்மையான அறிஞனின் அர்ப்பணிப்பு, பொறுமை மற்றும் இறை அச்சத்துக்கான ஓர் அற்புதமான எடுத்துக்காட்டு. இமாம் புகாரியின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரும் பாடத்தை கற்றுத் தருகின்றது. அறிவை தேடுவதில், சத்தியத்தை நிலைநாட்டுவதிலும் அவர் கொண்டிருந்த அர்ப்பணிப்பு இன்றும் நம்மை வியக்க வைக்கின்றது. ஹதீஸ்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்காக அவர் வகுத்த கடுமையான விதிமுறைகள் இஸ்லாமிய அறிவின் தூய்மையை பாதுகாக்கின்றன. சஹீஹுல் புகாரி என்ற அந்த பொக்கிஷம் காலத்தால் அழியாத ஒரு நினைவு சின்னமாக இன்றும் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களுக்கு வழிகாட்டுகின்றது. இமாம் புகாரியின் இந்த மகத்தான பணி என்றென்றும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.